நம்ம பவர் டில்லர் வாங்கிங்க ஒரு வருஷம் ஆயிடுச்சு. பதினாறு ஹெச்பி விஎஸ்டி, சரிங்களா? அது வந்து இப்போது ரொம்ப கருகுன வாசம் மாதிரி வந்து அப்படியே வண்டி பாதியில் நின்றுச்சு. சேத்துல ஓட்ட ஓட்ட என்னடா ஆச்சுன்னு பார்த்தா, நான் வந்து என்னோடய தப்புங்க, அது சின்ன ரெண்டு மூணு இடத்துல ஆயில் விடணும், ஆயில் விடாமல் விட்டுட்டேன். Clutch facing போயிடுச்சு, பாதியில் நின்றுச்சு, நகர மாட்டேன்டுச்சு. அதுக்கப்புறம் வண்டி கூலானதுக்கப்புறம் நகர்ந்துச்சு. பக்கத்து வயலில் இன்னொரு டில்லர் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஓட்டி நடவு முடிச்சிட்டோம். இதெல்லாம் நடந்து ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ அதை ரெடி பண்ணுற கூப்பிட்டு மறுபடியும் ஒரு மாதம் கழிச்சு தான் வந்தாங்க. கூப்பிட்டா அவரும் வே வேறு பிஸியாக இருந்தார். நம்மளுக்கு அர் அர்ஜென்ட் இல்லை அப்படிங்கிறதுனால நானும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாமல் இருந்தேன். ஒரு மாதம் கழித்து வந்தார், அதை ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமும் ஒரு காடை ஓட்டிட்டேன், சரிங்களா? அது என்னென்ன பண்ண எல்லாமே காமிக்கிறேன், பார்க்கலாம். இப்போ கழட்டுறாரு பார்த்தீங்களா, அதுதாங்க Clutch இழுத்து போடுற அந்த லிவரு. அதற்கு தான் நான் ஆயில் விடாமல் விட்டுட்டேன். அதுக்கு வந்த வினை தான் ரெண்டாயிரரூவா நஷ்டம். பெல்ட்டை கழட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த Clutch facing இருக்குல்ல, அதை ஃபுல்லாகவே கழட்டிட்டார். இந்த வயல் தாங்க ஓட்டிகிட்டு இருக்கிறப்ப பாதியில் நின்றுச்சு. இது எப்படியோ வண்டி மேலே நகர்த்திட்டு வந்துட்டேன். இதுதான் அந்த Clutch facing. இதுக்குள்ளே தான் அந்த வாசம் இன்னும் வந்துக்கிட்டு இருக்குங்க. மறுபடியும் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் பக்கமாக ஆயிடுச்சு, இன்னும் அந்த வாசம் வந்துக்கிட்டு இருக்கு. இதுதாங்க மாற்ற வேண்டிய பொருள். இதில் மொத்தம் எட்டு பிளேட்டு, நாலு செட்டுன்னு சொல்லலாம். இடையில அந்த ஸ்டீல் பிளேட் மாதிரி இருக்கும். மேலே வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்குன்னு வைங்களேன். அந்த எமர் ஷீட் இருக்குல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். Clutch இழுத்து போட்டால் அதுதான் ரிலீவ் ஆகிறது, அதான் ட்ரைவ் கொடுக்குறது, வண்டிக்கே ட்ரைவ் கொடுக்குறதே அதுதான். இதை கழட்டிட்டு இதுக்கப்புறம் இன்னும் புதுசாக மாட்டுறாரு பாருங்கள், எப்படி கருகி நிற்கிதுன்னு. மொத்தம் மூணு ஷீட்டு வந்திருக்குங்க. ஏன்னா பதிமூணு ஹெச்பிக்கு வந்து மூணு செட்டு தான் வரும். பதினாறு ஹெச்பி இப்போ புதுசாக தான் லான்ச் ஆயிருக்கு, இந்த ரெண்டு வருஷமாக தான் இருக்குது. அதனால் அதோட ஸ்பேர்ஸ் கிடைக்கல. அதனால் மூணு செட்டு அது புதுசும் நாலு செட்டு மொத்தம் போடணும். அது இப்போ பழசுலேயே ஒரு பெட்டராக இருக்கிறத எடுத்து க்ளீன் பண்ணி அந்த நாலாவது செட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ பைக்கு கார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷோரூமில் கொடுத்து ரெடி பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி டில்லர் டிராக்டர் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வயல்வெளிகள்லேயே வந்து பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வெயிலுங்க. இப்போது வெயிலில் உட்காந்து அவர் வேலை செஞ்சிட்ருக்காரு. இரும்பே சுடுது, ஒவ்வொரு இரும்பே அவருக்கு சுடுதுன்னு அப்படின்னாரு. சிரமந்தான் இந்த வேலை. ஆனால் இவங்கெல்லாம் வந்து செய்கிறதுனால தான் நம்ம விவசாயத்துக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது.
அப்படி இந்த கலருங்க கருகி போய்.
பித்தளை கலர் இருக்குது இந்த கப்பு, பித்தளை கலர் இருக்குது.
ம் சரிங்க. ஓ, கப்பே பித்தளை கலரில் இருக்கணும். ம் அதான் டீசல் வேண்டாங்களா? கலர் வேண்டாங்க.
இல்லை விடாதுங்க, கலர்னாலும்
சரி சரி. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம அந்த பிளேட்டு தான் முக்கியம்.
சின்னதாக நம்ம ஓடுவேன்.
இங்கே பாருங்கண்ணா, எப்படிங்கண்ணா?
ஆ அப்படி நின்றுச்சு பார்த்தியா? மாட்டு நிற்கிது பார்த்தீங்களா?
அது வந்து அதுக்கு எண்ணெய் விடணும் நல்லா.
எண்ணெய் விட்டிங்கன்னா தான் போகும்.
ஆ இப்போ இறங்குது பாருங்க.
இது வந்து பிடிச்சி நின்றுக்குது, அதுக்கு தான் கழட்டி விட்டேனே.
ஆ இல்லை, நான் ஆயில் விட்டு பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நீ நீங்கள் போயிட்டீங்க, எனக்கு அது மாட்ட தெரியாதுங்க.
இப்படி தொடுங்க. ஆ அது என்ன பின்னு தானே விடுங்க.
ஆ இங்கே பாருங்க, இப்படி தான் நிற்கக்கூடாது.
பிடிக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் சொல்கிறேங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ எடுத்துட்டா போகுது பார்த்தியா?
அப்படி நின்றுச்சுன்னா உள்ளே ஈரம் போகும். ஈரம் போய் ஸ்லிப்பாகி ஓடுறது.
ஏன்னா கிளை சிலிப்பாகி ஓடுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அது நம்ம தொந்தரவு வந்து அந்த பின்னை கழட்டி அக்கடை உருவி விட்ருங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ சரிங்கண்ணா சரிங்க.
உங்களுக்கு கிளச்சி இழுத்து விட்றக்கும் சௌகரியமாக இருக்குது.
ம் ம் ஸோ ஒரு வழியாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. உன்னி டில்லர் ஓட்டலாம். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.